தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் உரையாற்றி கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் தெளிவாக தெரிகிறது எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும் போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது இந்த ஆம்புலன்ஸ் எங்கிறது வந்து கேட்டுக்காங்க ஒன் ஆஃப் கொடுக்கும் பொழுது வந்து போதிய ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செல்லும் கண்டிஷன்ல கொடுத்திருந்தாங்க அதற்கு ஏற்றாற்போல் அவங்களே வந்து நம்ம அந்த போலீஸ் குவார்டர்ஸ் பக்கத்துல ரெண்டு ஆம்புலன்ஸ் அவங்களே பார்க் பண்ணி அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க இங்க இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்த் வந்து ஐநூறு காவலர் அதிகாரிகள் நாலு டிஎஸ்பி பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ் ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமா அது ஐநூத்தி ஃபைவ் ஹண்ட்ரட் போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காங்க மரத்து மேல ஏறினா மரத்தோட வெயிட்டு தாங்க லைன்ல விழுந்துருவாங்க

இந்த ஐஜி சென்ட்ரல் ஜோன் இங்க தான் கேம் பண்ணிட்டு இருக்காங்க அன்னைக்கு வந்து ஐஜி சென்ட்ரல் கேம்ப் பண்ணி மானிட்டர் பண்ணி வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க அடுத்ததாக இதுவரைக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்க நடத்திய மற்ற பகுதிகளில் உள்ள போலீஸ் டிப்ளமேட் உங்களுக்கு சொல்றேன் இந்த திருப்பி திரும்பி கேட்கறதுனால சொல்றேன் திருச்சி மாநகரத்தில் முதல்ல நடக்கும் பொழுது அங்க கொடுத்திருந்த போலீஸ் பாதுகாப்பு காவலர்கள் எண்ணிக்கை வந்து அறுநூற்றி ஐம்பது காரணம் ஒரு மாநகரம் பிளஸ் ஏர்போர்ட் கவர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்தது அதெல்லாம் அங்கே கூட வந்து அறுநூத்தி ஐம்பது அடுத்ததாக அரியலூர் அரியலூர் மாவட்டத்தில் மற்ற கொடுத்த காவலருடைய எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி ஏழு பெரம்பலூர் மாவட்டத்தில் நானூற்றி எண்பது நாகப்பட்டினம் மாவட்டம் மாவட்டம் நானூற்றி பத்து திருவாரூர் நானூற்றி பதிமூன்று நாமக்கல் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது கரூர் ஐநூறு நாமக்கல்ல கூட இதே மாதிரி அது ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி சுமார் முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க இந்த இது காவல்துறையில நாங்கள் சொல்ல வேண்டிய உங்களுடைய கேள்விகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ் அடுத்ததாக இந்த ஆம்புலன்ஸ் எங்க வந்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஒன் ஆஃப் கண்டிஷன்ஸ் கொடுக்கும் பொழுது வந்து போதிய ஆம்புலன்ஸ் ஏற்பாடு சொல்ல வேண்டிய கண்டிஷன்ல கொடுத்திருந்தாங்க அது கேட்டார்போல் அவங்களே வந்து நம்ம அந்த போலீஸ் குவார்டர்ஸ் பக்கத்துல ரெண்டு ஆம்புலன்ஸ் அவங்களே பார்க் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க இந்த நிகழ்வுகள் நடந்து தெரிய வந்ததுக்கு அப்புறம் முதல் நாங்க காவல்துறையினர் அங்கிருந்து மைக்ல கூப்பிட்டு சொல்றாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இங்க ஏதோ இன்சிடென்ட் நடந்துச்சு ஸ்டாம்பிட் மாதிரி தெரியுது அதனால கொஞ்சம் உடனே ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அங்க அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்து நிறைய ஒரு நிலைபர் டென் ஆம்புலன்ஸ் ஆர்டர் கோவிங் இதை சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து அடுத்ததாக ஸ்டோன் பெல்டிங் இருந்துன்னு சொன்னாங்க எங்களுடைய தகவல் படி இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சு பார்த்தபடி அப்படி கல் எரிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இந்த ஒரு செய்தி எங்களுக்கு கிடையாது ஆக்சுவலா ஸோ இப்போ இவ்வளோ இருந்ததுக்கப்புறம் இப்போ செக்யூ செக்யூரிட்டி தான் லேப்ஸ் இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம் இப்போ தலைவர் வந்து அங்கே தமிழ் தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து இருந்து நம்ம கரூரில் இந்த அந்த ஜங்ஷன் அந்த ரவுண்டான ஜங்ஷன் வர வரைக்கும் இட் டுக் டூ ஹவர்ஸ் இது வந்து யூஸ்வலாக நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் கவர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸு பட் டூ ஹவர்ஸ் ஆச்சுது ஏற்கனவே நாமக்கல் அவங்க பண்ண வேண்டிய அந்த பிரச்சாரமும் லேட்டாக ஆரம்பித்து அது ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுது டுவெல் ஓ இருந்து ஃபோர் ஓ கிளாக் வச்சு அங்க அதனால காத்திருந்த மக்கள் எல்லாருக்குமே ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி அதனால ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நாமக்கல்லே நடந்தது சப்ஸிகா அவங்க திருட்டு அங்கிருந்து கிளம்பி வரும்போது நாலே கால் போல அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க நாமக்கல்ல இருந்து கிளம்பி வந்து அந்த கிளம்பும் பொழுது நம்மளுக்கு அந்த ரவுண்டான பக்கத்தில் வரும்போது அந்த ஜங்ஷன் அந்த பிளைஓவர் ஜங்ஷன்ல வரும்போது ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஓ கிளாக் டைம் ஆயிடுச்சு வந்து வந்ததுக்கு அப்புறம் அது வரைக்கும் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் வந்து சைட்ல இருக்கும்போது சர்வீஸ் ரோட்ல இருந்து மக்களை பார்த்து கையசிட்டு வந்தவர் உள்ள திருப்பி வண்டிக்குள்ள போனதுக்கு அப்புறம் மக்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகுது ஆகும்போது இந்த பின்னாடி வந்த க்ரௌட் எல்லாமே வண்டிக்குள்ளே சேர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க அந்த வண்டி போகிற டிஸ்டன்ஸ் டைமே வந்து ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு அங்க சிக்ஸ் ஓ கிளாக்ல அங்க ஆரம்பிச்ச வண்டி வந்து அங்க மூவ் பண்ணி அந்த முனியப்பன் கோயில் தாண்டி அந்த பேசக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியதுக்கு சுமார் நீலி அபவுட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு அப்ப அங்க போகும் பொழுது தலைவரை பார்க்க வேண்டிய ஒரு ஆர்வத்துல இருந்து கிரௌட் நேச்சுரலா ரெண்டு சைட்லயும் இருந்து மூவ் பண்ணும் பொழுது இதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது அதை நம்ம கண்டிப்பா விசாரிச்சு இன்வெஸ்டிகேஷன் என்ன நடந்ததோ அதை நம்ம கண்டுபிடிக்கும் இதான் நான் சொல்ல சொல்லக்கூடிய விரும்புறேன் எக்ஸாக்ட்லி அதான் ஒரு நல்ல பாயிண்ட் இப்போ இப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷன் வரும்போது நாங்கள் கொடுத்த ஸ்ட்ரென்த் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன் ஒன் தேர்ட்டி செவன் ஆர்டர்லி க்ரௌட் வெல் ரெகுலேட்டட் கண்ட்ரோல் ஒரு பிரச்சனை இல்லாம போச்சது ஸ்மூத்தா டிஸ்கோஸ் ஆனார் இப்ப நேரத்து எங்களுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸ்ல வந்து காயப்பட்டவங்கள வழி எடுத்து வரும்போது கூட கொண்டு வர முடியல கூட்டு வர முடியல அதே மாதிரி அவங்க கட்சி தலைவரை வந்து நம்ம அந்த அந்த இடத்தை விட்டு நம்ம வெளியே கூட்டு போறதுக்கும் எங்களால ஒழுங்கா அந்த குரோடை வந்து புஷ் பண்ணி கொண்டு போக முடியல எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பா அமைப்பாக இருந்தாலும் சரி அதுல யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய ஒத்துழைப்பும் காவல்துறைக்கு தேவை ஏன்னா இது நீங்க எவ்வளவுதான் ஸ்ட்ரென்த் போட்டாலும் சரி நீங்க ஐநூறு இல்ல ஆயிரம் போட்டாலும் சரி ரெண்டாயிரம் போட்டாலும் சரி இப்ப ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கக்கூடிய கிரௌட் வந்து போலீஸ் ரெசிஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ண முடியும் சூழ்நிலை போறோம் கண்டிப்பா அப்போ நம்ம வந்து கொஞ்சம் அவங்களை கைய வச்சு பேசி சமாதானமா பேசி கொஞ்சம் லைட்டா போஸ்ட் பண்ணி கொண்டு வர முடியும் இப்ப டிஎஸ்பி வந்து கரூர் டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்துல இருந்து அந்த பேசுற இடத்துக்கு வந்து அவர்தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்திருக்கிறாரு ஒரு அட்லீஸ்ட் பிப்டி மீட்டர்ஸ் பிஃபோர் தி ஸ்பீக்கிங் பாயிண்ட்ல வச்சு பேசி சொல்லி சரிங்க நிறுத்திக்கலாம் வேண்டாம் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது இங்க வச்சே பேசலாம்னு பேசலான்னு அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்துக்குறாங்க இல்ல இல்ல நாங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும் இங்க இருந்தா எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது எங்களுக்கு வந்து சரியா மைக் கேட்காது சரியா கேட்காது அதனாலதான் அங்க இருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் குஷ் பண்ணி குஷ் பண்ணி கிரௌட கொஞ்சம் ரெண்டு மூவ் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிடம் வந்து தலைவர் யாராலும் பார்க்க முடியல அந்த சமயத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுல இந்த கிரௌட் வந்து தே பிகம் ரெஸ்ட்லெஸ் ஆன்சைட்டி ஸோ அதை பார்க்கறதுக்காக இல்லை நார்மலி இந்த வர கிரௌடே வந்து தலைவரை பார்க்கணும் ஒரு எண்ணத்தில் வர்றாங்க வர்றவங்க வந்து ரெண்டு புறமும் வந்து பார்க்க முடியாமல் போகும்போது ஒரு சர்ஜ் ஆகுது ஸோ அதுக்கப்புறம் நடந்து நம்ம இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்தது பிளஸ் நிறைய நம்ம பப்ளிக்கை விசாரிச்சோம் அதில் நிறைய பேர் என்ன சொல்றாங்க சார் நாங்கள் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெலாம் வந்துட்டோம் காலையில் கூட சாப்பிட வந்தவங்களாம் இருக்கிறாங்க மத்தியானம் சாப்பிடாம நின்றுருக்காங்க அங்கேயே உட்காந்து அங்கேயே மூவ் பண்ணிட்டு இருந்துருக்காங்க ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு வசதிகளோ இல்லை தண்ணி வசதிகளோ இல்லாமல் ஃபுல்லாக அந்த பேஷண்ட்டை வெயிட் பண்ணியிருக்கிறாங்க அவ்வளோதான் வெயிட் பொழுது ஒரு தலைவருடைய வருகை வந்து டெலே பொழுது நிச்சயமாக அந்த கிரௌட் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷனில் எப்படி நடந்தது என்ன நினச்சி நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தா தான் தெரியும் பிளஸ் எவிடன்ஸ் இந்த விட்னஸ் அங்கே இருந்தவங்க கலந்துக்கிட்டவங்க அவட விசாரிச்சா தான் அவங்களுக்கு என்ன தெரியும்

ஒரு எண்ணங்களை உருவாக்கும் அதை நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லா இப்ப இன்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்களும் சரி கமிஷன் என்கொயரி பண்றவங்களும் சரி எவ்வளவு அமைதியா கன்ட் பண்ணி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் கண்டு உண்மை சொல்றதா சரியா இருக்கும் அரியலூர் புதுக்கோட்டை பிளஸ் இங்க கரூர் டிஸ்ட்ரிக்ட் இல்ல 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 இருந்தாங்க இருந்தாங்க ஐஜி இருந்தாருங்க ஐஜி இருந்தாரு ஐஜி இருந்தாரு

வேலுசாமி புறத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சமர்ப்பது தெளிவாக தெரிகிறது எனவே உரையாற்றிக் கொண்டு போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசல் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது முன்னதாக தாவேகாவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இருபத்தி ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று கரூர் ஈரோடு ரோடு வேளாட்சி வேலுசாமிபுரத்தில் காலையில் பன்னிரண்டு மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும் வேலுசாமி புறம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் இருபத்தி ஆறு ஒன்பது இருபத்தி ஐந்து என்று பெறப்பட்டது அவருடைய கோரிக்கையானது அன்றைய மறுக்கப்பட்டு விட்டது

மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையில் எல்லா பொது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வர வச்சு அவங்கள்ட்ட பேசி அவங்க மாவட்டத்தில் அவங்க நாங்கள் ஒவ்வொரு ஊர்களையும் எங்கெல்லாம் பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணலாம் அது வச்சு தேர்ந்தெடுத்தப்பட்ட இடம் அந்த இடமும் ஒன்று இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து அந்த பிளேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான் குறிப்பாக ரூலிங் பார்ட்டிக்கும் ஒரு மாதிரி ஒரு அனுமதியும் பொதுவாக எல்லா பெர்மிஷன் நாங்க கொடுக்குறோம் எல்லா கட்சிகளுக்கும் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதோ இல்ல பாதயாத்திரையோ யாத்திரையோ இல்ல வேற எதுனாலும் சரி

அவர் வரும்போது இல்லை அவர் வரத்துக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் பண்ணாங்க மரத்து மேல ஏறினாங்க டிரான்ஸ்பார்மர் மேல ஏறினாங்க மரத்து மேல ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க லைன்ல விழுந்துருவாங்க அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலையா போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு அவன் போலீஸ் காவல்துறையோட அனுமதியை வாங்கி உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டு திருப்பி சப்ளை பண்ணுவாங்க திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் இங்கு அனுப்பி வைத்துவிட்டு கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு மருத்துவ குழுக்களையும் சேலம் திருச்சி திண்டுக்கல் நாமக்கல் போன்ற கோயம்புத்தூர் மற்றும் மதுரையில் இருந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு டாக்டர்கள் இருபத்தி மூன்று செவிலியர்கள் உட்பட அனைத்து குழுக்களையும் இங்கு அனுப்பி வைத்தார்கள் அதேபோல் தடவியல் தடயவியல் வல்லுநர்கள் பிற மாவட்டங்களிலிருந்து பதினாறு பேரும் நமது மாவட்டத்திலிருந்து நாலு பேரும் இதற்கான பணிகளை செய்து வந்தார்கள் கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மருத்துவர்கள் சுமார் இருநூத்தி இருபது மற்றும் நூற்றி பதினைந்து செவிலியர்கள் உட்பட பல்வேறு மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பணியாளர்களும் இந்த பணியில் ஈடுபட்டு வந்தனர் தீவிர சிகிச்சை அளிக்கிறது அவை போக தனியார் மருத்துவமனைகளிலும் நமது கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் கிட்டத்தட்ட நூற்றி பத்து நபர்கள் மருத்துவ சிகிச்சையை பெற்று வந்தனர் இந்த நிலையில் இறந்தவர்களுக்கு மாண்முக தமிழ்நாடு அவர்கள் ரூபாய் பத்து லட்சமும் சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சமும் அளித்து நிவாரண நிதியாக அறிவிப்பு செய்துள்ளார்கள் மேலும் முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக இங்கு வரைவு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களையும் அவர்களுக்கு உடன் இருப்பவர்களையும் பார்த்து ஆறுதல் அளித்து இறந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தி சென்றார்கள் மாவட்ட நிர்வாகத்தின் பார்வாக நாமளும் ஒரு இங்கு ஒரு கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டு யாருக்கேனும் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் அந்த அறையில் தொடர்பு கொள்ள இங்கும் மருத்துவமனையில் கட்டுப்பாட்டு அறைகளும் உருவாக்கப்பட்டன இவை தவிர நமது முப்பத்தொன்பது நபர்களுக்கும் இறந்து போன ராத்திரியோடு ராத்தியாக இருந்த முப்பத்தொன்பது நபர்களுக்கும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மற்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணையின்படி உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து அவர்களிடம் அனைத்து உறவினர்களிடமும் அவைகள் ஒப்படைக்கப்பட்டன எனவே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசின் தீவிர மற்றும் ஆணைகளின்படியும் முதலமைச்சர் மற்றும் துணை அமைச்சர் அவர்கள் இங்கு விருந்து கொடுத்த கட்டளை பேரும் அனைத்து சிகிச்சை பெற்ற நோயாளிகளுக்கும் சிறந்த முறையில் தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு மருத்துவமனையில் எந்தவித குறைபாடும் இல்லாமல் மருந்துகள் மாத்திரைகள் வழங்கி அவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்ற வாரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே நமது தமிழ்நாடு அரசு எடுத்த சிறப்பான இந்த சீரிய முயற்சியினால் பல்வேறு உயிர்கள் காப்பாற்றப்பட்டதும் மற்றும் இங்கு அருகை புரிந்த அனைத்து பயனாளிகள் மற்றும் நோயாளிகளுக்கு அவர்களுக்கு எங்கிருந்து என்ன மருந்து மாத்திரைகள் வேணுமோ அனைத்தும் வழங்கப்பட்டு சிகிச்சை முறைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன என்ற விவரத்தை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக்